வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அதாவது தேர்தல் இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு அப்படின்னு நிறைய பேசினாலும் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் நாளைக்கு, அதாவது உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு 17C படிவத்தை வந்து ஏற்ற சொல்லியிருக்காங்க நம்ம இணையதளத்தில். அது சம்பந்தமான வழக்கு நேற்று நைட்டே தேர்தல் ஆணையம் இல்லை இல்லைங்க பண்ண முடியாது, பண்ணால் சில சிக்கல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து கபில் சிபல் அவர்கள் பேசியது, அபிஷேக் சிங்வி பேசியது, இதெல்லாம் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். ஏங்க பணம் இல்லையா, ஏற்றுறதுக்கு செலவாகுமா, அந்த பணம் இல்லையா, இல்லை ஹார்ட் டிஸ்கில் இடம் இல்லையா, இல்லை மனம் இல்லையா, இல்லை யார் சொல்லி இதை பண்ணுறாங்க? திடீர்னு காங்கிரஸுக்கு ரெண்டு முக்கியமான ஒரு உத்தரவை வந்து இன்றைக்கி தேர்தல் ஆணையம் போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு இன்றைக்கி அபிஷேக் சிங்வி கேட்ட பாயிண்ட் வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். நாளைக்கு ஒரு பெரிய கச்சேரி இருக்குது உச்சநீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு சாதாரண மக்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளை வந்து அபிஷேக் சிங்வி கேட்டிருக்காரு. இப்போ உங்களுக்கு எனக்கு கூட அந்த சட்டம் சில விஷயம் அவங்க அளவுக்கு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொல்லும்போது ஓ இப்படிலாம் இருக்கோ. ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரகாரம் நிறைய விஷயங்கள் இருக்குது, தகவல் அறியும் உரிமை சட்டம் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. நாளைக்கு ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது, மிக மிக முக்கியமான வழக்கு. என்னென்னா அவர் அபிஷேக் சிங் என்ன சொல்கிறாரு, ஓட்டிங் மிஷினில் வந்து நாங்கள் தப்புன்னோம், சரி அதை நீங்கள் உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை அதான் சரிதான் சொல்லிட்டாங்க, ரைட் நம்ம நம்புகிறோம், நான் உச்சநீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுக்குறோம். ஆனால் உச்சநீதிமன்றம் 17C இணையதளத்தில் ஏற்றுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லைங்க அது ஏற்றுனா மக்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி அதனால் பிரச்சனை வருங்கிறாங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து தகவல் தெரிவிப்பது கடமை, அதில் தப்பு நடந்துருங்கிறத பற்றி கவலைப்படுவது தேர்தல் ஆணையத்துடைய வேலையில். ரொம்ப சூப்பரான பாயிண்ட் இது. அது காவல்துறை அதெல்லாம் நிறைய அமைப்பு இருக்குது, நீங்கள் அதில் ஏன் நீங்கள் தலையிடுறீங்க, உங்களுக்கு என்ன வேலை? தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, அவ்வளோதானே. சரி தேர்தல் ஆணையம் அங்கே வந்து தண்ணியாக வரல அதெல்லாம் கேட்க முடியாது, அது குடிநீர் வடிகால் வாரியம் இருக்குது, காவல்துறை காவல்துறை வேலையை பார்க்குறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் இப்படி நடந்தால் அப்படி நடந்தாலும் கற்பனை பண்ணிக்காதீங்கிறது முதல் சூப்பர் பாயிண்ட். இன்னும் குறிப்பாக அடுத்த பாயிண்ட், காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீடை பற்றி பேசக்கூடாது, அப்புறம் அந்த அக்னிவீர் அந்த திட்டத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. சுதந்திர இந்தியாவில் இதுவரை இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் யாருக்காவது சொல்லியிருக்கா? என்ன சொல்கிறாங்க கூடுதலாக, அது வெறுப்பு பேச்சுக்களெல்லாம் தவிருங்கப்பா. அது என்ன 19 ரூபாய் வெறுப்பு பேச்சுக்களை தவிர்ப்பானா? ஏற்கனவே மோடி அவர்கள் ரொம்ப மட்டமாக இல்லை பேசுகிறாரு, அதுக்கு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. இது உச்சநீதிமன்றத்தில் வரும், நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும். என்ன வந்து பிஜேபி இப்போ ஒரு கணக்கு போடுறாங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இனிமேல் உச்சநீதிமன்றத்தில் வந்து சொல்லாதீங்கன்னா சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க, சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு 1ஆம் தேதி தேர்தல், அடுத்த தேர்தல் 29ஆம் தேதி மோடி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட்டில் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் வழக்காடுவாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கடைசி வரைக்கும் நம்ம மோதி பார்ப்போம். சரி, இப்போ என்ன தகவல் வருது? 3 தேர்தல் ஆணையர் வெளியில் வர, அப்போ அரசியல் அரசியல் 3 தேர்தல் ஆணையரில் 2 பேர் ஒரு மாதிரி, ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்கார். ராஜீவ் சந்திரசேகர் முழுக்க முழுக்க அவர் பிஜேபி ஆள் மாதிரியே செயல்படுறாரு. மோடிக்கு லெட்டரு கூட மோடிக்கு அனுப்பாமல் கட்சிக்கு அனுப்புகிறாரு. அப்போ அந்த அளவுக்கு இவர்கள் மோடியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் தாங்க அவர் வச்ச ஆளுன்னு சொல்லும்போது இந்த தேர்தல் ஆணையம் ஓட்டிங் மிஷின் இதை பற்றி விரிவாக பேச வேண்டியது எல்லாருடைய கடமை. இப்போ எல்லாரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள், ஓட்டிங் மிஷினில் தப்பு நடக்காது அப்படின்னு நீங்கள் நம்ப முடியும், நம்புறீங்களா? பெரும்பாலான மக்கள் இல்லைங்க தப்பு நடக்கும் நம்புறாங்க. அதுக்கு உதாரணம் கேரளாவில் பார்த்தோம், வாக்குப்பதிவு அந்த பையன் ஒரு அந்த மாதிரியிலேயே பிரச்சனை வந்தது. இப்போ அந்த 8 ஓட்டு ஒரு பையன் போனால் உள்ளே போய் போடுறாரு, அது வரைக்கும் கம்முன்னு இருக்காங்க. அப்புறம் எல்லா இடத்துலையும் இந்த சிசிடிவி ஆஃப் ஆகிறது கீப் ஆகிறது நிறைய பேசிட்டோம். இந்த மாதிரி நிறைய தகவல்கள். அப்போ மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. சரி, வாக்கு சீட்டுக்கு மாறலாம், வாக்கு சீட்டுக்கு மாறினா லேட் ஆகும், ரைட், உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு விட்டுருங்க. நம்ம என்ன கேட்குறோம், ஒரு வாக்குப்பதிவு நடந்துச்சு ஐயா 65%, ஐயா 70%, அது சொல்லாமல் சொல்லிட்டோம். ஆனால் ஒவ்வொரு பூத்து வாரியாக சொல்ல மாட்டோம் அப்படின்னா என்னங்க? அப்புறம் ஸ்ட்ராங் ரூமில் இருக்குங்கிறாங்க. எல்லாருக்கும் இன்னொரு சந்தேகம், ஏங்க நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஐயா 10ஆம் தேதிக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா 10ஆம் தேதிக்குள்ளே முடிக்க முடியாது, ரொம்ப பெரிய வேலையா அப்படிங்கலாம் ஒன்று. இன்னொன்று, ஐயா இது 10ஆம் தேதிக்கு முடித்தா பெரிய பிரச்சனை வரையா முடியாது அப்படிங்கலாம். இதில் 10ஆம் தேதி முடிக்க முடியாதுன்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து அதை முயற்சி பண்ணுறோம், ஆனால் முடிக்க முடியாது. ஆனால் 10ஆம் தேதி பண்ண முடியாது, நாளைக்கு கூட பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது 10ஆம் தேதி இல்லைங்க, நாளைக்கு கூட அந்த விஷயத்தை பண்ண முடியாது. இப்போ தேர்தல் ஆணையம் அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த தகவலை உச்சநீதிமன்றம் என்ன கேட்கும்? ஏங்க அடுத்த நாளே சொல்லியிருக்கலாமேங்க, அன்னைக்கு நான் கேட்கும்போதே சொல்லியிருக்கலாமே, இதுக்கு எதுக்குங்க 10 நாள் எடுத்தீங்க? அப்போ என்ன சொல்லுவாங்க, இதே மாதிரி தான் எஸ்பிஐ கடைசி வரைக்கும் சொல்லாமல் 3 மாதம் டைம் கேட்டாங்க. தேர்தல் ஆணையம் இதே மாதிரி தான். அப்போ என்ன நோக்கத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வெளுத்து வாங்க போகுது நாளைக்கு உச்சநீதிமன்றம். ஆனால் என்ன ஒன்று, இன்றைக்கி பிஜேபி ஒரு கணக்கு போட்டுருது. வெளியில் இல்லை நான் வரக்கூடிய தகவல் என்ன, பிஜேபி ஒரு கணக்கு போட்டிருக்குதுங்க. அதாவது பெரிய லெவலில் வந்து மோசடி பண்ணணுன்னு, இல்லைன்னா 1 கோடி வாக்காளர்களை எப்படிங்க சேர்ப்பாங்க? ஆனால் என்ன விஷயம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில எல்லா இடத்துலையும் கேட்டு போட்டாங்க. நீங்கள் அவ்வளோ ஈஸியான பெட்டிலாம் மாற்றிட முடியாதுங்க. நம்ம மறுபடியும் தொடர்ந்து சொல்கிறோம், அந்த தேர்தல் ஆணையத்தில் இந்த ஓட்டிங் மிஷினில் மாற்றுறது நம்ம நம்பல. ஆனால் வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா இவங்க மாறுறது கீறதெல்லாம் பார்த்தா காமன் மேன் என்னங்க நினைப்பாங்க? அப்புறம் ஓட்டு போட வரலன்னு எப்படி வருவாங்க? நீங்கள் உச்சநீதிமன்றம் வரப்போகுது, உச்சநீதிமன்றம் இல்லைங்க பூத்து வாரியாக நீங்கள் அறிவிங்க, ஏன்னா கையெழுத்து போட்டிருக்காங்க. பூத்து வாரியாக அறிவித்தா என்ன சிக்கல் வரும் சொல்லுங்கள்?
ஏற்கனவே 1 கோடி பேர் பண்ணி வச்சுருக்காங்களா, அது இல்லைன்னு ஆயிரும். இன்னொன்று, அது இல்லைன்னு ஆச்சுன்னா உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பழசே சொல்லிட்டாங்க, ஏதாவது பிரச்சனை நடந்தால் ஃபுல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்த 1 கோடிலாம் இருக்காது, அது எண்ணவே முடியாது. நீங்கள் என்ன முடியாத ஒரு கணக்கை வச்சுக்க வேண்டியதான். இப்போ அபிஷேக் சிங் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறார். ஏன்னா அவர் தான் இப்போ நீதியரசர்கள், இப்போ சந்திரசூட் அவர்கள், சஞ்சீவ் கண்ணா அவர்கள் மீது மிகுந்த மரியாதை, அவங்க நிறையா வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. இது நாளைக்கு போனால் சந்திரசூட் அவர்கள் என்ன கேட்பாருன்னு பாருங்க. அவருடைய பழைய விஷயத்தெல்லாம் பார்த்து என்ன கேட்பார்? ஏங்க நான் கேட்டேன், ஏன்பா நீ அன்னைக்கே சொல்லலை? எஸ்பிஐ இப்படி தான் கேட்டார். அப்புறம் என்ன கேட்டார்? மத்தியானத்துக்குள்ளே நீ பதிவேற்றம் பண்ணணும். சூப்பராக பண்ணுறாங்க இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில். அதனால தான் இவங்களுக்கு முழிக்கிறாங்க. இப்போ என்ன லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லலாம், ஒருவேளை வந்து தேர்தல் ஆணைய வழக்கறிஞருக்கு அவருக்கு வந்து பல்லு வலி பேச முடியலன்னு கூட சொல்லலாம். சிரிக்கக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே இவங்க சொல்லியிருக்காங்க. ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு வரும்போது இதே மத்திய அரசு வழக்கறிஞர் இல்லைங்க, அது முதல் நாள் எங்களுக்கு தெரியாது, முதல் நாள் சொன்னாங்க, எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டாங்க. அடுத்த நாள் உச்சநீதிமன்றம் என்னங்க டைம் கேட்குறீங்க, நேற்று நைட்டு சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் 12 மணிக்கு எங்களுக்கு ரிட்டர்னாக கொடுங்க அப்படின்னு கேட்டதா இல்லையா? இதுக்கு முன்னாடி எப்படி தான் 370 சட்டப்பிரிவு வந்து வழக்காக இருக்குங்க, என்னால் இது பண்ண முடியாதுன்னு அங்கே போகிறேன்ட்டாங்க. தொடர்ந்து ஜாமீன் மனு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? ஏங்க செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்குறாரு, முடியும் முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நைட்டு வந்து இல்லைங்க நாங்கள் வந்து வக்கீல் லீவு, என்னங்க இது பேச்சுது? ஒரு தடவைனா பரவாயில்ல, உச்சநீதிமன்றத்துக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி பண்ணுறதுன்னு நமக்கே தெரியும் போது நீதியரசருக்கு தெரியாது, அவருக்கும் தெரியும். அதான் தெளிவாக சம்பவம் பண்ண போகிறாங்களா அந்த மாதிரி தான் லோக்கலில் சொல்கிறதுனா. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த 17C மாட்டிக்கிட்டாங்க. இப்போ 17Cக்கு இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? இல்லையா அது வந்து போட்டிங்கன்னா, இவங்க சொன்னது தான், போட்டிங்கன்னா வந்து மக்கள்லாம் அதெல்லாம் பரவாயில்லைங்க நீங்கள் போடுங்கன்றுவாங்க. ஸ்ட்ராங் ரூம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் போடுங்க அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் சொல்கிறேன், என்ன பண்ணுவாங்கன்னா அவசர அவசரமாக பண்ணுவாங்க. அதில் 1000 குளறுபடி வரும். ஏன்னா ஏற்கனவே எஸ்பிஐ இப்படி தான் பண்ணாங்க. எல்லாத்து பேரையும் போட சொன்னால் சீரியல் நம்பரே இல்லை. சீரியல் நம்பர் இல்லாமல் ஜெகநாதன் அப்படின்னா எந்த ஜெகநாதன், எந்த பேங்கில் வாங்கினார், இப்படி தான் போட்டாங்க போன தடவை எஸ்பிஐ. எஸ்பிஐட்ட என்ன சொன்னாங்க? ஐயா யார் யார் வெளியிட்ட பட்டியல் வெளியிடுங்கன்னா ஜெகநாதன், அதானி, அதான்னா எந்த அதானி, அவரோட அட்ரஸ் என்ன, சீரியல் நம்பர் என்ன, எங்கே வாங்கினார், இதெல்லாம் சொல்லணும்ல. அப்புறம் கோர்ட்டுக்கு ஏங்க அதெல்லாம் எங்கெங்க சார் தேடிட்டு இருக்கோம் சார், பண்ணி கண்டுபிடிச்சிடுறோம் சார். அப்போ இன்னொருத்தர் காமெடியாக சொன்னார், இல்லை சார் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்கிறோம், ஆனால் நெட்டு வந்து ஸ்லோவாக இருக்குது, அதனால் உடனடியாக அப்லோட் ஆக மாட்டேது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க அதுக்கு என்னங்க வெளியில் எங்கேயாவது போய் பண்ண வேண்டியதுன்னா, சார் ஓவர் கான்ஃபிடென்ஸ் சார், அது வெளியில் போனால் தகவல் லீக் ஆகிடுச்சுன்னா நாங்கள் கவர்மெண்ட்டில் இப்படி தான் சார் பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க நீங்கள் அவங்ககிட்ட போய்? சார் ஒருத்தர் வந்து தூங்குனா எழுப்பலாம் சார், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்ப முடியும்? எல்லாத்தையும் மீறி நம்மளும் கொஞ்சம் சொல்கிறோம், இதில் வந்து மர்மம் இல்லைன்னு யாராவது சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்கா? தேர்தல் ஆணையம் மோடிக்கு பேசுவார், ஆனால் மோடிக்கு லெட்டர் அனுப்ப மாட்டாங்க.
மோடி அவர்கள் வந்து இயந்திரம் எல்லாம் மோசம்னு எதிர்கட்சி சொல்லுவாங்க, அதை கேட்க மாட்டாங்க. இயந்திரம்லாம் சூப்பர்னு அவங்க சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையரை ஐயா மோடியே நியமிப்பார். அவங்க வந்து நடுநிலையாக இருப்பாங்கன்னு நம்பணும். அந்த 3 பேர் சேர்ந்து மோடி வரத்துக்கு ஏற்ற மாதிரியே ஃபஸ்ட்டு அவர் தமிழ்நாடுக்கெலாம் வந்துருவாராம். உடனே அறிவிக்கும் போது தமிழ்நாடுக்கு ஃபஸ்ட்டு அறிவிப்பாங்களாம். ஆனால் மோடிக்கு தெரியாதான், ரைட்டா? ஆனால் மோடி மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்களாம். ஏன்னா மோடி பேசுறதுக்கு நட்டாக்கு கடிதம் எழுதிட்டாங்க, ரைட்டா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெறுப்பு பேச்சுகள் பேச வேண்டாம். எப்போ தேர்தலே முடிய போகுதுங்க, இப்போ அந்த டைலாக் விடுறது, வெறுப்பு பேச்சுகளை பேச வேண்டாம். இந்த பக்கம் பார்த்தா 1 லட்சம் ஓட்டு காணோம். என்னங்க 1 லட்சம் ஓட்டு காணோம்னா அது தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் ஆகிடுச்சுங்க. சரி, டிஜிட்டல் ஆச்சுன்னா எவ்வளோங்க ஓட்டுப்பதிவு அதை அறிவிக்கணும்? அதெல்லாம் அறிவிக்க முடியாது. முதல்ல இவங்க என்ன சொன்னாங்க நீங்கள் நல்லா யோசனை பாருங்க. முதல் தடவை வாக்குப்பதிவு முடிஞ்சோன்னா ஏன் அறிவிக்கலை? 11 நாள் கழிச்சு அறிவிச்சாங்க. அப்போவே இதை சொல்ல வேண்டியதுதான், இல்லைங்க 17Cயை பண்ண முடியாது. நிறைய பேருக்கு மோடி அவர்கள் வந்த பிறகு தான் இடினா என்ன, அதனுடைய அதிகாரம் என்ன, நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இடி இயக்குனர் மிஸ்ரா அவருக்கு நீட்டிப்பு பண்ணது இவரால் தான் நிறையா. மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் விவசாயிகள் நலத்திட்டம் அதெல்லாம் இல்லை, இந்த இடி, சிபிஐ, குறிப்பாக இடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரம் என்ன, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இதையே மக்கள் பேசுகிற அளவுக்கு வந்தது தான் ஜனநாயகத்தில் மோடி அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை. ஏங்க அவர் கடவுளுடைய அவதாரங்கிறாரு, முஸ்லீம்களுக்கு தனி பண்ணுவாங்க, நாட்டை பிரிச்சுருவாங்கலாம் சொல்கிறார். அதை பற்றிலாம் எதுவும் கேட்காம காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீட்டை பேசக்கூடாது. இப்போ அதான் பிடிச்சிங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ் 300 சீட்டுக்கு மேலே போகணும். ஏன்? இப்போ மோடி அவர்களுக்கோ பிஜேபிக்கோ கண்டிப்பாக தெரியும், ஐயா ராகுல் காந்தி போகிற இடத்துலலாம் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு பேசுகிறாரு, இது நமக்கு ஒத்து வராது. நம்ம முஸ்லீம் முஸ்லீம்னே பேசிகிட்டு இருக்கோம், அவர் ஓபிசியை கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. ஏற்கனவே ராஜபுத்திரர் போயிட்டாங்க, ஜாட்ஸ் போயிட்டாங்க, அந்த மண்டக்காடு அந்த சமுதாயம் போயிடுச்சு. ஏற்கனவே தலித் எஸ்டி பாப்புலேஷன் மட்டும் 15 கோடி இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா நமக்கு தேடுறதே கஷ்டம்யா. கடைசி கட்ட ஏதோ ஒரு 70-50 தொகுதி இருக்குது, இப்போவா ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் நீங்கள் எல்லாம் அதில் பேசக்கூடாது. இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறது எந்த தவறுன்னு அதையும் உச்சநீதிமன்றத்தில் வரும். இது எல்லாத்தையும் வச்சு கணக்கு போட்டு ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை அளிக்கும். சாதாரண மனுஷனின் கடைசி நம்பிக்கை உச்சநீதிமன்றம் தான். கண்டிப்பாக அது நல்ல தீர்ப்பு கொடுக்கும். அபிஷேக் சிங் பேசுகிறத சொல்லிட்டு அது கபில் சிபல் ஒன்று பேசியிருக்கார். அவர் ஃபுல்லாக சொல்கிறார், இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயாவது நடந்ததுண்டா உலகத்திலேயே? ஏதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு கடவுள் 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 கடவுள்னு தொடர்ந்து பேசின பிரைம் மினிஸ்டர் உலகத்திலே யாரும் இல்லை. இதை உலக நாடுகள் எப்படி பார்க்கும்? நான் கடவுளுடைய அவதாரம் சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிக்க, பைடனோ இங்கே இருக்கக்கூடிய புட்டினோ இவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன, பாகிஸ்தான், சீனா இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? ஏன்னா ஒன்று நான் இன்னொன்று யோசிக்கிறோம், ஒருவேளை அவங்களுக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கணும், இவர் அங்கே அடிக்கடி போகிறாருல, இவரை பற்றி அவருக்கு தெரியும், அதனால் இது நமக்கு தான் புதுசாக இருக்குது, அவர் ரொம்ப பேசலை, ஏன்னா பத்திரிகையாளரே பேச மாட்டார்ல, அவங்களுக்கு இது பழசு தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளை உச்சநீதிமன்றம் குட்டுத்தலையில் தயாராகி இருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை அளிக்கும் நம்ம எல்லாரும் நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.